சந்திரசேகரா, உன் மனைவியை கொன்று விட்டால் உன்னை விட்டு பிரிந்த உன் நாட்டு மக்கள் மீண்டும் உன் நாடு வந்து அடைய போவது கிடையாது.
ஆகையால்
ஆனால் உன் நாட்டு மக்கள் உன்னை வந்து மீண்டும் உன் பாதத்தில் விழ வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்றால் என்ன செய்ய வேண்டும்?
இதோ தெரிகின்றதே மேல் மலையாளம்.
உண்மை.
மேல் மலையாளம் சென்று அந்த மலையாள பயிரிடத்திலே பல மந்திர தந்திரத்தை கற்று வந்தால் உன்னை விட்டு பிரிந்த மக்கள் மீண்டும் உன்னை வந்து அடைவார்கள்.
சபா,
இப்பொழுதே புறப்படுவே மலையாளம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆமா, நாங்க எந்த உருவத்துல போகணும்?
சந்திரசேகரா, இதோ இருக்கின்றாய், உன்னுடைய பெயர் சந்திரசேகரன்.
ஆ
உண்மை.
ஆமா.
உன்னுடைய உண்மை பெயரை கொண்டு சென்றால் உனக்கு வெற்றி கிடைக்காது.
ஆ
ஆகையால்
அதனால் உன் பெயரை மாற்று பெயரை வைத்து அந்த பெயரிடத்தில் செல்ல வேண்டும்.
ஆ
அப்படி சென்ற பிறகு அந்த மந்திரஜால மிந்திரஜால மாயாஜால அனைத்தையும் கற்று வரலாம்.
அப்படியா
இப்பொழுது சென்று மேல் மலையாள சென்று வெற்றியோடுவான்.
புறப்படுகிறேன் மேல் மலையாளம். என்னடா
ஃபஸ்ட்டு அம்மா அமுச்சு விடு.
ஏன்
அம்மா போய் அரண்மனையில் எதனா கள்ளிப்பால் கிள்ளிப்பால் குடிச்சிட்டு படுக்கும். சரி, பால் கீழ் குடிச்சிட்டு படுக்கட்டும். நம்ம மீதி அப்புறம் பேசிக்குவோம்.
கள்ளிப்பால் குடிச்சா என்ன ஆகும்?
மேலே போவோம்.
போய் நீ போய் குடியா.
சரி வேணாம் விடு.
கண்ணை மருதேவி, உன்னை அடித்து விட்டேன் என்ற மனவருத்தமா?
அத்தான். ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க.
ஆம்டா அடிச்சாடி அருவமனைப்பட்டதும் அப்பயே மறந்துடுங்க.
ஏன்னா
ஏனென்றால் தமிழ் பெண்கள் இப்படித்தான் இருப்பார்கள். கணவன் எவ்வழியோ மனைவி எவ்வழி.
அதுக்கு தான் அவர் அப்பயே சொல்லிட்டு போனார்.
என்னன்னு
ஏகாவராயனு நீ வாக்கணும்.
ஏகாவா ராயினும் நாகாக்க காவாக்கா சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
யார் சொன்னது இது?
திருவள்ளுவர்.
எடுங்க அப்பால.
ஏன்
ஏகாவராயனு நீ வா, உன் வாய்க்கா அவன் வாய்க்கா அவன் வாய்க்கா மூணு பேர் வாய்க்காலும் தண்ணி விட்டு பார்க்க சொன்னார்.
மடக்கட்டுறது யாரு?
ஆ விவேகானந்தர் வருவார்.
கண்ணை மருதேவி, உன்னை கொல்ல துணிகின்ற சமயத்தில் அசூரிய வாக்கு சொல்லி இருக்கிறது.
அத்தான்,
மேல்மலையாளம் செல்ல வேண்டுமா? ஏழரை கோடி மந்திர சக்தியும் மாயா சக்தியும் கற்றுணர வேண்டுமா? அப்படி கற்றுணர்ந்து விட்டால் இந்த முட்டத்தூரில் இருக்க அடித்தட்டு மக்கள் அனைவரும் ஓடி சென்ற மக்கள் என் பாதத்தை வந்து சென்ற தஞ்சமடைவார்கள் என்று அசூரிய வாக்கு கூறியிருக்கிறது. மேல்மலையாளம் புறப்படுகிறேன்.
அத்தான்,
கண்ணை மருதேவி, கணவனை முன்னே விட்டு பின்னே அழைப்பதன் காரணம் என்ன இருக்கிறது?
நான் உங்களை அழைத்ததன் காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அத்தான், நீங்க மலையாளம் தானே போறீங்க, சீக்கிரமாக வந்துடுங்க.
ஆமா. அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன்?
இப்பொழுது நான் மூன்று மாத கர்ப்பவதியாக இருக்கிறேன்.
சத்தியமா கிடையாது, சத்தியமா இல்ல, சத்தியமா நான் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. கீழே போடுறா, கீழே போடுறா, கீழே போடுறா, கீழே போடுறா, கீழே போடுறா. இங்க பாருங்க, சத்தியமா நான் கிடையாது, சத்தியமா நான் கிடையாது. ஏது போடா, ஏது போடா. நான் சத்தியமா இதுக்கு காரணம் கிடையாது.
டேய், நான் என்ன வைத்தியசில கத்துறேன்?
நான் ஒத்துக்கவே மாட்டேன். ம்
நான் காரணம் கிடையாது, நான் காரணம் கிடையாது, நீ என்ன வைத்தியசில கத்துற?
இல்ல, இந்த பிள்ளைக்கு நான் தான் காரணம் வேணும் பயந்துட்டு வேற ஒன்றும் இல்லை. ஆமா,
இப்படி ஒரு இருக்கிறதுனால தான் முன்னேரத்துல இருந்து இந்நேரம் வரைக்கும் கூடவே இருக்கிறான் போல இருக்குது.
நான் பொய் சொல்லியிருந்தேன்னா அவன் காலையிலே வீட்டுக்கு போகும்போதே செத்துருவான், அஞ்சாக மாட்டான்.
ஏன் நீ செத்தா என்ன? டேய், நான் எதுக்காக தெரியுமா வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறேன்?
ஆ
இருபத்தைந்து ஆண்டு காலத்தை கடந்து எனக்கும் அவளுக்கும் வாழ்க்கை பயணம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
இது வரைக்கும் குழந்தை கிடையாது. இதுக்கப்புறம் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு எண்ணத்துல தான் இருந்தேன்.
கிடக்கக்கூடாது. ஏன் ஏன் பிறந்து
ஏன் சொல்லு, எனக்கு ஒரு குழந்தை பிறந்து இந்த ஆயிரம் வேலியில ஒரு பொத்த ஒண்ணு வைக்கும்.
பொத்த ஒன்று வைக்கும்.
பொத்த ஒண்ணு வச்சு பிறந்த உடனே சைக்கிள் கேட்கும், பைக்கு கேட்கும்.
ஆ கேட்கும். அப்புறம் பூலோட்டு கேட்கும், அப்புறம் ஈர போண்டா கேட்கும், பைக் கேட்டு ஆ ம் அப்படியே நூறில் போவான், நூற்றி நூற்றி எட்டில் வந்துடும்.
ஏய், இது எல்லாத்தையும் கேட்டு பாரு போகும்போது வரும்போது
அப்புறம் முண்டியம்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு போகணுமோ, திண்டிவனம் ஆஸ்பத்திரிக்கு போகணுமோ, இதுக்கு இடையில ஓடு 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 ஓடுன்னு கத்தின்னு ஓடும் அந்த ஆம்புலன்ஸு.
எதுக்காக ஏய்
ஆம்புலன்ஸு ஆமாங்க.
அப்படியே கத்தாத. இந்த தொல்லலாம் நமக்கு எதுக்காக? ஏய்,
நான் ஓடு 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 ஓடுன்னு ஏன் என்ன தூக்கின்னு போவாங்க?
உன்னதான் தூக்கி போறாங்க இப்போ. ஆனா உன்னை தூக்கி போறது கூட சச்சல் பத்தாதுடா.
மணி அவங்க ஆயா தூங்கிட்டாங்க நேற்று காலையில.
அதனால இப்ப என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ என்ன செய்யணுங்க?
இந்த ஆயிரம் வேலி நிலங்களும் நானே ஆண்டு நானே சாகணும்.
ஆமாங்க.
எப்படியா? எவ்வளவு நல்ல மனுஷன் தெரியுமா எனக்கு?
நீ ஏன்? ஆமாம் ஆமாம், உனக்கு இருக்கிற மாதிரி யாருக்கும் வராது அப்பா.
சரி, அது மட்டுமல்லாது அருகாமையில் இருக்கக்கூடிய மதுரப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த அன்பு நண்பர்கள் விளங்கக்கூடிய இதோ இந்த சித்தனி மெயின் ரோடு கூட்டுரோடு அருகாமையில் கூட்டுரோடுல தான் அருமை நண்பர் அருள் என்று சொல்லக்கூடிய நண்பர் ஒரு விபத்தில் மரணம் அடைந்து விட்டார்.
ம் ஆமாங்க. ஆ சேர்ந்த ஆ
அன்னார் அவர்களுக்கு இந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய ஆன்மா சாலோக சாரூப சாமீப சாயுட்சியம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதிவை அடைய வேண்டும் என்பதற்காக அவர்கள் கையில் கிடந்த காணிக்கையை ரூபாய் ஐநூறினை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னாருடைய ஆன்மா சாந்தி அடைய என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் மதுரப்பாக்கம் கிராமத்தின் நண்பர்கள் சார்பாகவும் அந்த பரமனை வேண்டி வழிபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கண்ணை மருதேவி, உன்னை அடித்து விட்டோம் என்ற கோபம் கிடையாது.
அத்தான், எனக்கு ஒன்றும் கோவம்லாம் இல்லைங்க.
சபாஷ்.
ஏன்னா நான் கடவுளாக வணங்கக்கூடியவரே நீங்க தான்.
அப்படியா
சாமி என்னைக்குமே தவறு செய்யாதுங்க.
மருதேவி?
அத்தான்,
இருப்பினும் மூன்று மாத நிருப மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று சொல்கிறேன்.
கர்ப்பவதியா இருக்கிறேன்.
இந்த நேரத்தில் சரியான முறையில் சரியான உணவு வகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அப்படியா?
நான் மேல் மலையாளம் சென்று வரும் வரையிலும் சர்வ ஜாக்கிரதையாக வீட்டில் இருக்க வேண்டும்.
வரையிலும் அப்படியே ஆகட்டுங்க.
உன்னை இந்த சமயத்தில் பார்க்கும்போது என்னுடைய மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி இருக்கிறது?
தென்றல் உறங்கிடும் போதும் திங்கள் உறங்கிடும் போதும் கண்கள் உறங்கிடுமா?
பாத கண்கள் உறங்கிடுமா?
உறங்கிய போதும் திங்கள் உறங்கிடும் போதும் கண்கள் உறங்கிடுமா?
இந்த மலையாளத்திலே அனைவரும் என்னை பார்த்தோடனே நடுங்குகிறார்களே. நான் யார்? நான் யார்? என்னைத்தான் இந்த மழைக்காலத்திலே பைரவா, இந்த பைரவன் ஆகாசாலா மந்திரஜாலா இந்திரஜாலா கூடுவிட்டு கூடுவார் அனைத்து கலையும் கற்றறிந்தவன் உணர்ந்தவன். ஆனா அதப்பா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அந்த செல்லி, அந்த செல்லியை இந்த பைரவன் ஐக்கியப்படுத்தி வைத்திருக்கிறேன். இந்த செல்லி வா என்றால் வருவான், போய் என்றால் போவான். அதை அனைத்திற்கும் காரணம் யார்? அந்த சிவன் எனக்கு கொடுத்த மந்திரம். அதனால் அவன் கட்டுப்பாட்டு எனக்கு இந்த மலையாளத்தை இருக்கிறான். ஆனால் தினந்தோறும் என் சிசியை பார்க்க வேண்டாம். சிசியா!